சீசன் 9ல் நிறைய பேருக்கு கூட இந்த ரிலேஷன்ஷிப் அது இதுன்னு நிறைய குழப்பங்கள் வந்திருக்க நேரத்தில் நேற்றுலேருந்து பயங்கரமான எடிட்லாம் போட்டிருக்காங்க திவ்யாவுக்கும் வினோத்துக்கும். ஸோ வினோத் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசனுக்குள்ளே நிறைய பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்க முயற்சி பண்ணியிருக்காப்புல. அரோரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைடு இப்படி பேசுவாப்பில், ஒன் சைடு வந்து மாற்றி பேசுவாப்பில், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் வந்து எல்லாத்தோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ண முயற்சி பண்ணிக்கிறாரு. பட் ஆனால் இந்த டாஸ்க் இருக்குல்ல, இந்த டான்சிங் டாஸ்க் வந்ததுக்கப்புறமேட்டு திவ்யா கூட வந்து பேசுகிற விதமாக இருக்கட்டும், திவ்யா வந்து பேசி வினோத்தை கண்ட்ரோல் பண்ணுற விதமாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் நல்லா இருந்தது. ஒரு என்ன சொல்கிறது, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அண்ணன் தங்கச்சின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப அழகான விஷயங்கள் இருந்தது. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுற விதமாக இருக்கட்டும், சப்போர்ட் பண்ணுற விதமாக இருக்கட்டும். வினோத்தை வந்து மைண்டை மாற்றணும், வினோத்தை வந்து நம்ம வந்து டீவியேட் பண்ணால் தான் வந்து நம்ம கேம் ஒழுங்காக ஆட முடியும், அந்த கவுண்ட் அவங்க மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி வினோத்தோட மைண்ட் செட்டை மாற்றுற சமயத்தில் கூட திவ்யா வந்து வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணி நிற்கிற விதமாக இருக்கட்டும், அவங்க பேசுகிறது ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு அழகான ஒரு பாண்டிங் வந்து உருவாகிட்டு இருக்குது. சில பேர் என்ன எழுதிட்டு இருந்தாங்கன்னா, திவ்யாவும் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜில் வரணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் ஃபைனல் ஸ்டேஜில் வர யாராக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிற ஆளாக இருக்கணும். ஒன்று கமருதீன் பார்வதியாக இருக்கணும், இல்லை அரோரா வந்து கமருதீனாக இருக்கணும், வினோத் அண்ட் திவ்யா இப்போ இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இல்லைன்னா வந்து சாண்ட்ரா அந்த திவ்யா இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் சாண்ட்ரா கடைசி வரைக்கும் வர விட மாட்டாங்கன்னு வைங்களேன், அவங்களோட பஞ்சாயத்து அடுத்த வீடியோவில் வருது, இருக்கட்டும். பட் ஆனால் இந்த ரெண்டு பேர்த்துடைய அந்த பாண்டிங் இதே மாதிரி கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப அழகான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்தில் ரெண்டு பேத்துக்கும் பயங்கரமாக முட்டிக்கும். வினோத் பேசினா வந்து திவ்யாவுக்கு பிடிக்காது, திவ்யா பேசினா வினோத்துக்கு பிடிக்காது, ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து திட்டிப்பாங்க, அப்படிலாம் இருந்துட்டு அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கிராஜுவலாக மாறும்போது மற்ற எல்லாத்துடைய கேரக்டரும் புரிஞ்ச பிறகு வினோத் பரவாயில்ல, அந்த கேரக்டரில் ஒரு ஜென்யூனிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து திவ்யா ஃபீல் பண்ணிவிட்டு அவங்க கூட அந்த ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுற விதம் ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து ஒரு பெரிய அணையாக கட்டி மற்ற எல்லாத்துக்கும் ஆப்போசிட்டாக வந்து யூஸ் பண்ணுற ஒரு ஆயுதமாக மாற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எப்படின்னா வந்து சபரி, அரோரா, அப்புறம் இந்த ஆதிரை, அப்புறம் இவங்க இருக்காங்க பாருங்கள், வேறு யாராவது திவ்யா, இவங்கெல்லாம் ஒரு குரூப்பாக இருக்காங்களே. ஸோ அந்த குரூப்புக்குள்ளே வந்து வினோத்து சேர்ந்து நல்லா ஒரு கேம் ஆடினாங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு என்னோட எதிர்பார்ப்பு. பட் ஆனால் இந்த டான்சிங் டாஸ்க்கில் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரைவல்ரி மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அது ஒன்றும் பெரிய தப்பு இல்லை. எல்லா டாஸ்க்லேயும் வரும்போது கேமுன்னு சொல்லி வரும்போது அதுக்குள்ளே வந்து பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரே மாதிரியே வந்து எல்லாருமே கேம் ஆட முடியாது. ஒரே மாதிரியான சூழ்நிலைகளை பிக் பாஸ் உருவாக்கி கொடுத்துறாது. அதை தாண்டி இவங்க வச்சிருக்க ஃப்ரெண்ட்ஷிப்பை தாண்டி இவங்க எப்படி கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறத அவங்க உண்மையாக பார்ப்பாங்க. ஸோ டாஸ்க்கு நல்லா போயிட்டுருக்குது. இன்றைக்கி எப்படி நடக்க போகுது, இன்றைக்கி எப்படி வந்து பல்ஸ் வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் ரொம்ப தீவிரமாக எல்லாருமே வந்து கேம் ஆடுறாங்க. ஸோ ஏற்கனவே ரைவல்ரி அந்த சண்டை போட்டுக்கிட்ட பல பேர் கூட ஜாலியான மோடில் கூட வந்து விளாட்றாங்க. இதை பார்த்தீங்கன்னா விஜய், விக்ரம் அந்த பார்வதி இவங்கெல்லாம் ஜாலியாக உட்காந்து பேசி விளாண்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க் ஒரு ஜாலியான டாஸ்க்காக மாறுது. இவங்களுக்குள்ள ஒரு அழகான ஒரு பாண்டிங் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகளை வந்து இது உருவாக்குது. இதுலேருந்து நல்லா விலகி நிற்கிற ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா மட்டும்தான். ஆனால் சாண்ட்ரா வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருந்தது. திவ்யா, சாண்ட்ரா எல்லாம் சேர்ந்து பர்ஃபார்ம் பண்ணும்போது நேற்று சாண்ட்ரா ஆடின ஆட்டம் பயங்கரமாக இருந்தது. மற்ற எல்லாத்தோடையும் சாண்ட்ராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. நல்ல அந்த ஒரு வேற ஒரு ஜோன்லேருந்து ஒரு ஏலியன் தூக்கிட்டு வந்து உள்ளுக்குள்ளே விட்ட மாதிரி சாண்ட்ரா கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. பட் ஆனால் அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு அவங்க பயப்படுறாங்களோ இல்லை யோசனையாக இருக்காங்களோ, எதுக்கு இங்கே போய் நம்ம காட்டணும்னு நினைக்கிறாங்களோ அப்படின்னு தெரியல. பட் ஆனால் அது சில விஷயங்கள் காட்டினா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நினச்சிக்கிட்டு இமேஜின் பண்ணிக்கிட்டு ஜட்ஜ்மெண்டல்னு சொல்லுவாங்களே, அவங்க சில விஷயம் ஜட்ஜ் பண்ணிக்கிறாங்க, இப்படி தான் இருக்குது, இவங்க இப்படி தான் அப்படின்னு ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு அதுக்காக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறத விட்டுட்டு வெளியே வந்து சாண்ட்ரா ஒர்க் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது நேற்று தேவையில்லாத விஷயங்களை பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் ஒரு நெகட்டிவிட்டி சம்பாதிக்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் மூலமாக ஒரு பாசிட்டிவிட்டி சம்பாதிக்கலாம். அந்த பர்ஃபார்மன்ஸில் ஜெயிச்ச பிறகு கூட எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக கொண்டாடிட்டு இருக்காங்க. யார் அமித், திவ்யா, வினோத் இவங்கெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. சாண்ட்ரா பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அந்த கொண்டாட்டத்துக்குள்ளேயே கலந்துக்கிறதுக்கு மனசு வரல, ஏன் அப்படின்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு எதை பற்றி நமக்குள்ளே இருக்கிற கோபங்கள் தாபங்கள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு எமோஷனான ஒரு கேட்டகரியை வந்து ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கும். சில கேமு தான் உருவாக்கி கொடுக்கும். நம்ம சண்டை போட்டுட்டு போவோம் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு, பக்கத்து ஊருக்காரங்க போய் சண்டை போட்டு போவோம். பட் ஆனால் அவங்களுக்குள்ள பக்கத்து ஊருக்காரங்க நமக்கு பெரிய சண்டைகளாக இருக்கலாம். பட் ஆனால் அந்த கேமுன்னு வரும்போது அதுக்குள்ளே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் உருவாகும். கேமில் ஒரு தனி கல்ச்சர் இருக்கும். அந்த கல்ச்சருக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படலாம். பட் ஆனால் அது சரியாக நடக்குதான்னு தெரியல. பட் ஆனால் இதுக்குள்ளே இருந்து வினோத் அண்ட் திவ்யாக்குள்ளே இடைப்பட்ட அந்த நட்பு வந்து உருவாகிருக்கிறது ரொம்ப அழகான விஷயமா எனக்கு தெரியுது வெளியேருந்து பார்க்கும்போது. அது எடிட்டிங்லாம் பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்குது. உங்களுக்கு எப்படி தோணுதுங்க நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் பேசலாம்.